ஆசாரி என்பவர் ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர். இவரது பெற்றோர்கள் சங்கரநாராயண ஆசாரி மற்றும் பூரணத்தம்மாள் ஆவார். இவர் இவர் சத்திரியநாதர் வித்தியாசாலை பள்ளியில் படித்தார். அச்சமயம் காமராஜரும் முத்துசாமியும் நெருங்கிய நண்பராகினர். இவருக்கு பள்ளி படிப்பில் இருந்த ஆர்வத்தை காட்டிலும் உலக நடப்பில் மிகுந்த ஆர்வமிக்க மிகுந்த ஆர்வமிக்கவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை மற்றும் மகாத்மா காந்தியின் அறவழி போராட்டத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஜூன் மாதம் நாலாம் தேதி இவரது திரு ஜூன் மாதம் நாலாம் தேதி இவரது திருமணம் நடைபெற்றது. ஜூன் மா ஒன்பது திருமணம் முடிந்ததும் ஜூன் ஒன்பதில் கழகத்தை ஆதரித்து பேசியதால் ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். மேலும் அந்நிய துணி மறுப்பு, வெடிகுண்டு சதி என பல்வேறு காரணத்தினால் சிறை தண்டனை ஏற்றார். இவ்வாறு பல்வேறு தலைவர்களுடன் அரசியல் மற்றும் விடுதலை போராட்டங்களில் ஈடுபட்டு ஈடுபட்டு போராட்டங்களில் ஈடுபட்டு தனது அரசியல் வாழ்வை மிக சிறப்பாக ஏற்படுத்தினார். இவர் இந்தியாவின் சார்பில் இவருக்கு பாரத பிரதமர் இந்திரா காந்தி தாமிர பட்டயம் வழங்கி சிறப்பு செய்தார்கள். விருதுநகரின் அரசியல் இரட்டையர்கள் என காமராஜரையும் முத்துசாமி. இவ்வாறு இத்துடன் என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். நன்றி.